காஃபி குடு டீ குடுன்ட்டு உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போவார். சாப்பிட்டு முடிச்சுட்டு வர்றதுக்கு உட்காருன்னு பார்த்தா அது சொன்னது மாதிரியே அவன் வருவாங்க, சார் நீங்கள் தானே சார், நீங்கள் தானே சார் கண்பட போதேன்ட்டு. ஸோ அந்த அவருக்கு இருக்கக்கூடிய இமேஜையாக இருக்கட்டும், பேரையாக இருக்கட்டும், புகழையாகட்டும், அடுத்தவர் அது மாதிரி இருக்கட்டும் பங்கீடு கொடுக்கக்கூடிய குணம் நான் பார்த்தேன். அதை அதை பங்கு கொடுக்குறாரா இல்லை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குறாரான்ற மாதிரி அந்த ஒரு இது. ஸோ அந்த அந்த பற்று இன்னும் இன்னும் உயர்ந்து உயர்ந்து போகக்கூடிய கேரக்டர் அண்ணன். அதனால் அதெல்லாம் ரொம்ப ஃபீல் ஃபீல் பண்ணேன். அது முடிச்சேன்னா எனக்கு கண்பட போதையாவில் வந்து அடுத்து எனக்கு வந்து நீ ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு கேட்டு அண்ணன் மூலியமாகவே அந்த ஏற்பாடெல்லாம் நடந்தது. சமீரா டப்பிங் தியேட்டர் அப்போ இருந்தது. அதில் வந்து மனோஜ் கியான்னு சொல்லி மியூசிக் டைரக்டரு, அவங்க வந்து ஊமை ஒலிகள், அந்த ஊமை ஒலிகள் மியூசிக் டைரக்டர் அவர் வந்து படம் பண்ணணுன்றபோது கேப்டனுடைய டேட்டு நான் பண்ணுறேன் கணேசு, நீ ஓகே நீ பண்ணு அப்படின்னாங்க.
ம். ஊமை விழிகள் பண்ணாரு. ம்.
அப்போ நான் ஒரு கதையை கேப்டனுக்காக எடுத்து கேப்டன் சைடில் ஓகே பண்ணி அங்கேயும் ஓகே பண்ணி சிட்டிங் கொடுத்து நடந்த ஒரு விஷயம். அடுத்த படம் பண்ணலான்ட்டு. அப்புறம் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள். அவங்க வந்து அப்போ குட் லக்குன்னு ஒரு படம் பண்ணி அது ஸ்கேனிங்கில் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நஷ்ட கணக்கு வந்தது அந்த ப்ரொடியூசருக்கு, சமீரா டப்பிங் தியேட்டர் சாருக்கு.
ம்.
அப்போ இது இழுக்க ஆரம்பிச்சது. அதுக்கடுத்தது நான் தெலுங்குன்னு போக ஆரம்பித்தேன்.
ம்.
ஸோ அடுத்ததே நான் கேப்டன் வச்சது இங்கே பண்ணணும்னு முடிவில் இருந்தேன். எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்தாரு. ஒரு கிரேசியம் இருந்தது ஜனங்கிட்ட.
ஓகே. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கேப்டனை சந்திச்சீங்களா நீங்க?
நான் தெலுங்கில் வந்து நம்ம விருத்தாச்சலமாக விருத்தகிரி படம் ஷூட்டிங் இருக்கும்போது கேமராமேன் பூபதி எனக்கு இன்ஸ்டியூட்டில் சீனியரு.
விருதுகிரி.
அப்போ நான் தெலுங்கில் நான் கொஞ்சம் பீக்கில் இருக்கேன். அப்போ என்னுடைய யூனிட்டு என்னுடைய ப்ரொடெக்ஷன் கண்ட்ரோலில் நான் தான் அனுப்புகிறேன், அண்ணன் வர்றாருன்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு நான் அங்கே ஒரு சாங் இதில் இருந்ததுனால ஏன் கணேஷ் வரமாட்டாப்லையே அப்படின்னாப்புல. ஐயோ என்ன அங்கேருந்து சொல்லுவாங்க என் நம்ம யூனிட்டு தான் அனுப்பிச்சிருக்காருன்ட்டு, ஏன் கணேஷ் வரல, பாரதி ஏன் வரல அப்படின்னாங்க. அப்போ நான் ஒரு சாங் கம்போசிங் முடிச்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அங்கேயும் போய் என்னை ப்ளஸிங் பண்ணார். அங்கே இருக்கக்கூடிய ஜனங்கள்கிட்ட என்னை எல்லாமே கூப்பிட்டு யார் தெரியுமா நம்ம படத்தோட, ஏன்னா இங்கேருந்து நிறைய ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஆந்திராவில் ஒரு கோயில் பேக்ட்ராப்பில் ஒரு ஷூட் நடந்தப்போ அப்போ அறிமுகப்படுத்தினார். அப்போ அந்த அரசியல்லாம் சொல்லுவார். ஆக்சுவலாக கண்பட போதிய படம் பண்ணுற போது தான் அண்ணனுக்கு அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கின்றது அஸ்ட்ராலஜி சைட்லேருந்து நாங்கள் இது பண்ணோம், ரிசர்ச் பண்ணோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணன் அந்த எண்ணத்தில் எண்ணங்கள் இருக்கும், அதுக்கான எந்த முயற்சிகளும் இல்லை. என் படத்துலேருந்து அது ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ராதாரவி சொல்லுவார், ஏய் கேப்டன் நீ வந்து பண்ணுப்பா அரசியலில் வான்னு. அண்ணன் வந்து சேவை செய்யறதுக்கு வந்து அரசியலுக்கு வந்ததே செய்யணுன்றதுல செய்யணும்னு மனசு இருக்குது, அதை எப்படி செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லி மறைமுகமாகவே அவர் எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு இருந்தார். எந்த யாருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த உழைப்பில் சம்பளத்தில். அதான் எனக்கு நான் உண்மை ஒரு உண்மையை சொன்னேன்னா, எங்கள் கண்ணுப்பட போதியாவுக்கு மூணு கோடி ரூபா சம்பளம்னா வீட்டுக்கு போனது ஒரு கோடி கூட இருந்திருக்காது.
ரெண்டு கோடியை அப்படி அப்படியே வாங்கி வாங்கி கம்பெனியில் மட்டும் சொல்லுவார், டெய்லி ஒரு லட்சம் கைக்கு அவர் கொடுத்தாகணும். அந்த ஒரு லட்சமும் அவர் வந்து டெய்லி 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 வர்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். வர்றவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்துடுவாங்க. குடும்ப பிரச்சனை, படிப்பு, ஹாஸ்பிட்டலு, என்னென்னமோ கேட்டு வருவாங்க.
ம்.
அதெல்லாம் அவர் அப்படியே அதை கொடுக்குற ஒரு கேரக்டர்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நிறைய படங்கள்ல அவர் முழு சம்பளம் வாங்கினதே இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு.
இல்லை, ம் பாதி தான் வீட்டுக்கு.
அப்படியே வாங்கினாலும் பாதியை கொடுத்துருவாரு.
எனக்கு தெரிஞ்சு நாங்கள், ஏன்னா அது அது பேங்க்கில் மேனேஜரே சொல்லிடுவாங்க.
ம்.
அந்த எனக்கு இன்னும் இருக்கார் திருப்பூர் சுப்பிரமணியன் சார்லாம் இருக்கார் ஸ்பாட்டில்.
ம்.
அவங்கெல்லாம் வந்து அந்த ஃபண்டோடு வந்து நிற்பாங்க. அது கேப்டனுக்காகவே போயிட்டு கரன்சியை மாற்றிட்டு வருவாங்க. பேங்க்கில் போயிட்டு மாற்றிட்டு வந்துடுவாங்க. மாற்றிட்டு இது கேப்டன் பணம்னு எடுத்து வச்சுருவாங்க. அது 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 வந்து சம்பளத்தில் கணக்காகிட்டே இருக்கும்.
ம். அதாவது சேஞ்ச் மாத்தியே வச்சிருவாங்க வச்சிருவாங்க.
சேஞ்ச் மாற்றி கையில் வச்சுருவாங்க. இன்னைக்கு ஒரு லட்சம் வேணும், ஒரு லட்சம் இருக்கும். ஒரு லட்சம் வாங்கணுன்னமும் சீட்டாடவோ தண்ணி அடிக்கவோ அங்கே இங்கெல்லாம் இருக்காது.
ம்.
வர்ற ஜனங்களுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறுன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒன்று சராசரி மக்கள் பார்த்து பார்த்து செய்வார். ஒரு வெறும் கையோட போவாங்க, உதவியே இல்லைங்க.
உதவி கேட்டு யார் வந்தாலும் வெறும் கையோட போகக்கூடாது.
சும்மா வந்தாலும் ஒரு ஐநூறுரூவா கொடுத்து தாங்க அனுப்புவார். நாங்கள் அதை வந்து போட்டோ எடுத்து முன்னாடி சாப்பிட்டீங்களா, அது சாப்பாடு வர அன்னைக்கு போட்டாகணும்.
ம்.
அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஆமாம்மா சாப்பாடு எல்லாமே போட்டுருவாங்க.
கம்பல்சரி அது.
தண்ணி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொடுத்துருவாரு. ஜனங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய கேரக்டருங்க. தாவத்தில் இருக்கக்கூடாது, தண்ணி இருக்கணும். ஃபேனெல்லாம் பெரிய பெரிய ஃபேனுகள்லாம் எடுத்து வந்திருக்காங்க ஜனங்கள் அப்படின்னு போடுவார்.
அதாவது வந்து காக்கக்கூடாது, வெயிட் பண்ணக்கூடாது வெயில்ல நின்று.
அது ஐயோ அது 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 சராசரி ஒரு மனசு இல்லைங்க. நாங்கள் இன்னைக்கு நினச்சி பார்க்குறோம், ஆனால் அன்னைக்கு தெரியாது யதார்த்தமாக. எங்கள் சைடு என்னென்னா, இவர் என்ன எல்லாத்தையும் போட்டு கஷ்டப்படுத்துறாருன்னு சொன்னால் மேனேஜர்ஸ் எல்லாம் கூட இருக்காங்க. இவர் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஊரவே கட்டி மேய்க்கிறதுக்கு நம்மெல்லாம் கஷ்டப்படணுன்ட்டு அவ்வளவு இருக்கும்.
ம். ம்.
அவ்வளவு பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. அன்னைக்கு வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த கூட்டம் போகாது.
நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும்.
நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். லைட்டெல்லாம் வேறு ஆல்ரெடி போட்டு இப்படி ஃபோக்கஸ் லைட்லாம் வச்சு தான் பண்ணுவாங்க.
ம்.
ஒவ்வொரு சண்டே ஆகும்போது அப்படி அதை கண்கூட பார்த்தது. இந்த பணங்களும் கொடுக்குறதும் வெளியவே தெரியாது.
தெரியாது.
நல்லது கெட்டது எல்லாமே
அவர் எங்கேயும் அதை பத்தி பேசினதும் கிடையாது, ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டதும் கிடையாது.
இல்லைங்க, இல்லவே இல்லைங்க.
இல்லை, இப்போ வரைக்கும் அது தொடருது, அதனால கேட்குறேன்.
ஐயோ நான் ஒரு இதுக்கிடையில் வந்து இந்த கொரோனா டயத்தில் நான் மதுரையில் போய் செட்டில் ஆகிட்டேன்.
ம்.
ஒருத்தர் வந்து படம் பண்ணணும்னு சொல்லி ஒரு ப்ரொடியூசர், இது ஒரு உண்மை சம்பவம், படம் பண்ணணும் அப்படின்ட்டு தகவல் வருது. கொரோனா சரி அப்போ வந்து வந்து போகலான்ற மாதிரி இருக்கும்போது நான் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் வேறு இருந்தது, ட்ரீட்மெண்ட் இருந்தேன். சரி ஏதாவது சொல்கிறாங்களேன்னு ஃபோனில் பேசுகிறாங்க. சார் நான் உங்களை வச்சு படம் பண்ணணும் சார், நீங்கள் வாங்க சார், கேப்டன் வச்சு படம் பண்ணியிருக்கீங்கன்றாரு. அவர் யார் என்னன்னு தெரியாது, ஆனால் நல்ல ஒரு ரெக்கமெண்டில் வர்றாங்க. சரின்னு வர்றேன். ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணுறோம். மீட் பண்ணதுக்கு முன்னாடி, சார் நான் பாரதி கணேஷ், எப்படி சார் என்னை வந்து படம் பண்ணணும்னு வந்திருக்கீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். ஒரு ரெண்டு கோடியில் படம் பண்ணலாம்னு சொல்லி பேசுகிறோம். கொரோனா டயத்தில் நடக்குதுங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் எப்படிங்க இதுக்கு முன்னாடி படம் பண்ணியிருக்கீங்களான்ற போது அவர் சொன்ன ஒரு விஷயம், என் பேர் வேல்முருகன், நான் வந்து நான் கேப்டன் வச்சு படம் பண்ணீங்க அப்படின்றதுக்காக அந்த ஒரு தகுதிக்காக நான் படம் பண்ணுறேன். கண்ணு போட போதே நான் பார்த்தேன்னாங்க. கேப்டனுடைய விசுவாசியான்னா இல்லைங்க, எனக்கு கேப்டனுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கன்னார் ஃபஸ்ட்டு. சரி அப்படின்னு. ஆனால் என் வாழ்க்கையில் கேப்டனை மாதிரி ஒரு மனிதனை நான் சந்தித்ததே இல்லைங்க. அவர் விசுவாசி இல்லை, இப்போ நான் அடிமைங்கன்னார். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, அவர் சொன்ன விஷயம், அவருடைய ஃப்ரெண்டு நார்த் மெட்ராஸ், அவருக்கு இவருக்கு வந்து கல்யாண மண்டபம் சின்ன சின்ன எல்லாமே இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இவருக்கும் கேப்டனுடைய கட்சியோ கேப்டனுடைய படங்களோ பார்த்து அதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை. அவருடைய அந்த வேல்முருகன் சாருடைய ஃப்ரெண்டு கேப்டனுடைய நல்ல பழக்கம், அபிமானி, அவருடைய வீட்டுக்கு போய் வரக்கூடிய அளவுக்கு இருக்கார். அவர் எனக்கு பேர் தெரியாது. அப்போது ஒரு வாட்டி அவருக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு மூணு லட்ச ரூபா பிரச்சனை, அடிப்படையான பிரச்சனை, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ நான் கேப்டன்கிட்ட போய் கேட்போம் அப்படின்போது கேப்டனுக்கு தகவல் சொல்லிட்டாங்க. கேப்டனு சரி வா வந்து நீ வீட்டுக்கு வந்துட்டு போயிருந்த. நான் கேப்டன் இவருக்கு நம்பிக்கை இல்லை, என்ன இது ஒரு மூணு லட்ச ரூபா எப்படி கொடுப்பாங்க, அது கேப்டன் விஜயகாந்த் சார் கொடுக்குறான்னு சொல்கிற அப்படின்றாங்க. இவர் கேட்டிருக்காரு. ஏன்னா இவரும் ஒரு பணக்காரர், ஒரு கல்யாண மண்டபம் வச்சுருக்காரு வேல்முருகன். தன்னுடைய ஃப்ரெண்டு கொஞ்சம் தண்ணி அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கிரேடு கம்மி இருந்தாலும் நட்புக்காக என்னென்னு நீ வாடா கேப்டனையும் பார்ப்போம் அப்படின்னும்போது, எனக்கு எதுக்கு கேப்டன் கேப்டன் நீ போடான்னு அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. இல்லை வாடா நீ வா சொன்னால் கேளுன்னு சரின்னு இவர் கார்லேயே கொண்டு வந்திருக்காங்க. வந்தாலும் அண்ணி அண்ணன் இருந்திருக்காங்க. பிரச்சனைகள் ஆல்ரெடி அன்னிக்கு அதுக்கும் போயிருக்கு. அண்ணங்க அதை சொல்லி இது மாதிரி அவன் வர்றான் அப்படின்னு போயிருக்கு. சரி பாப்பா எப்படி இருக்குது, சரி என்னால் முடிஞ்சது இந்த ஒரு ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா கையில் கொடுத்துருக்காங்க. அண்ணி கையால் கொடுக்க சொல்லியிருக்காரு, அண்ணியும் கையில் கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோ முடிச்சுக்கோ உன் பிரச்சனையை முடிச்சுக்கோ அப்படின்னு. சரிங்கண்ணே சரிங்கண்ணே அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்களா. போகும்போது அண்ணன் குழந்தைத்தனமாக அவர் சொல்கிறார் வேல்முருகன் சார், அண்ணனுடைய ரியாக்ஷன்லாம் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். அதனால் அப்படியே அண்ணி கொடுத்துட்டு உள்ளே போகிற கேப்பில் பிரசாத் லேப் பிரசாத் லேப் அங்கே நில்லு அப்படின்னாராம். அன்னைக்கு தெரியாமல் அவர் பண்ணியிருக்காருங்க. இது சத்தியம். அந்த மனிதன் இன்னும் இருக்கார். கேப்டனுடைய அந்த கோயிலில் டெய்லி வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன். அன்னைக்கு எனக்கு சொன்ன கதை கொரோனாவில், ஐயோ என்னடா இது இவ்வளோ பெரிய மனுஷன் என்னமோ ரகசியம் பேசுகிறார் போல அப்படின்ட்டு. அப்போ அந்த வேல்முருகன் சார் என்ன நினச்சிருக்காருன்னா, கொடுத்த பணத்தை வாங்கிடுவாரோ அவருடைய ஃபீலிங்லாம் அவர் கேட்டாரா, இல்லை ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா தட்டிரு அப்படின்னு கேட்டுருவாரோ அப்படின்னா, அப்படிதான் வீட்டில் ஒன்று அப்பா முன்னாடி வாங்கிட்டு பிள்ளைங்க வந்து எனக்கு பாதி குர்றான்னு கேட்குறது மாதிரி நினச்சி அந்த வேல்முருகன் சார் ஒரு அண்டர் எஸ்டிமேட் போட்டிருக்காரு. ஏன்னா கேப்டனை பற்றி எதுவும் தெரியாதனால. அப்புறம் போனதுக்கு பின்னாடி அந்த பிரசாத் லேப் விட்டு டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னடா இது வந்த காசை வாங்கிடுவாரான்னு தெரியல, கேப்டன் ஏதோ இருக்க சொல்லியிருக்கு, இருக்கட்டும் இருக்கட்டும்னு. அதுக்கடையில் அன்னிக்கிட்ட இங்கே சொல்லிட்டு சரி ஒரு வேலை இருக்குது அப்படின்ட்டு அண்ணன் கிளம்பியிருக்கா போல.
உள்ளே வந்தால் காரு அங்கே வந்தேன்னு எங்கடா இருக்க அப்படின்னு இருக்காரு. ஆனால் இங்கே தானே டீ கடையில், அப்படியே வாடா ரோட்டுக்கிட்ட வாடா அப்படின்னா ரோட்டுக்கிட்ட போயிருக்காங்க. உள்ளேருந்து பேப்பரில் சுருட்டி கார்லேருந்து இறங்கி ரெண்டு லட்ச ரூபா கையில் கொடுத்துருக்காரு. நீ மூணு ரூபா தானே கேட்ட, ஒன்று ரூபா ஒரு ரூபாவுக்கு எப்படி பத்து உனக்கு, அதனால் நான் எடுத்து வச்சிட்டேன், இது வேற இருக்கு வாங்கினேன்டா கை மாற்று, நம்மகிட்ட இல்லை, வீட்டில் இருந்தால் மட்டும்தான் உங்கள் அண்ணி ஒரு ரூபா கொடுத்தா, இது ரெண்டு ரூபா தனியாக இருந்தது, வச்சுக்கோ வேலையை முடிச்சிடுன்ட்டு இந்த வேல்முருகனை கூப்பிட்டு, யாரும் உன் ஃப்ரெண்டு தானே, எப்பா அவன் கொஞ்சம் தண்ணி கிண்ணி அடிப்பான், வீட்டுக்கு போய் இந்த காசு சேரணும், முக்கியமான வேலைக்கு, இடையில எங்கேயாவது விட்டுறக்கூடாது, ஒன்றும் தொலைச்சிடக்கூடாது, இல்லைன்னா குடிச்சிடக்கூடாது, ஓகேவா, வேல்முருகன் தானே, உன் நம்பரை கொடு, என் நம்பர் எடுத்துக்கோ, நீ ஒரு நம்பரை கொடுத்து நம்பரை வாங்கிட்டு நீ வீட்டுக்கு போயிட்டேன்னு எனக்கு ஃபோன் பண்ணுற, ஓகேவா, போயிட்டு அந்த ஒய்ஃபு கையில் கொடுத்து அந்த இதை கட்ட சொல்லிடு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்துக்கடா ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, ஏய் செலவு காசு வச்சிருக்காடா, இந்த மூ மூணு ரூபாயில் எடுக்காதடா அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து அப்போது டிரைவர் பூசன் இருந்திருக்காரு, பூசா அவன்கிட்ட எவ்வளோடா இருக்குன்னாங்க, அவன் ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருக்குன்னா அதை கொடு, இந்த இதை நீ செலவுக்கு வச்சுக்கோ, சரக்கு கம்மியாக குடி அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிருக்காரா. இந்த வேல்முருகன் கேட்டுட்டு அப்படியே ஆடி இருக்கார். இந்த செய்தி எனக்கு சொன்னார். நான் அன்னைக்கு இப்படி ஒரு மனிதனான்னு பார்த்தேங்க. அந்த மூணு ரூபா தாங்க அவனுடைய வாழ்க்கையில் விளக்கேத்துச்சு. அந்த அதில் எடுத்துறாதரான்னு சொல்லி கூட அந்த பூசன் டிரைவர்கிட்ட இருந்து காசு வாங்கி கொடுத்தாரு பாருங்களேன். இவ்வளோ ஒரு மகான், இவர் இப்படி ஒரு கேரக்டரை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லி மெய்யுருகி அதுக்கடுத்து இப்போ நான் அவருக்கு அடிமை ஆயிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட தான் இருக்கார் வேல்முருகன். ஏதோ போஸ்டிங்கில் இருக்கார், மாவட்ட செயலாளர் ஏதோ நார்த் மெட்ராஸ்லன்ட்டு. நான் அண்ணனுடைய அன்னைக்கு அந்த திரு இது இருக்கிறம்போது நான் பார்த்து அழுகிறேன். அண்ணனுடைய உடம்பை பார்த்து அழுகிறம்போது பார்த்தா என் காலை தொட்டு ஒருத்தர் இது பண்ணார். அப்போ பார்த்தா கீழே வேல்முருகன், அவங்கெல்லாம் விசுவாசியாக உட்காந்துருக்காங்க. அப்படி அப்படி மிகைப்படுத்தலாங்க. அது வந்து இன்னைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் இங்கே வர்றாங்க. இது கோயிலாக நினைக்கிறாங்க. அவருடைய திரு உட உடல் வந்து ஒரு புதைக்கப்பட்ட இடம்னா அவர் உண்மையாகவே தெய்வம் தாங்க. மனிதனாக பிறந்து தெய்வமாக வாழ்ந்து தெய்வமாக இருக்கிறதுனால இந்த மக்கள் மனசில் நிற்கிறாங்க எல்லாமே. எங்கே போனாலும், எங்கே இல்லை, நான் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் முந்தா நாள் கூட ஒரு அந்த அச்சரப்பாக்கத்துக்கிட்ட ஒரு செல் ஷாப் ஓப்பனிங் நானும் பாலா விஜய் டிவி புகழ் பாலாவும் போகிறோம். கேப்டன் எங்கள் அண்ணன் கேப்டன் வச்சு படம் பண்ண டைரக்டரேன்றாங்க, கத்துறாங்க. இது இன்னும் இருக்குது அந்த ஜனங்கிட்ட. நான் பட்டின இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு அந்த படம் ஒன்று, ரெண்டாயிரத்தில் அந்த படம் வந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
தொண்ணூத்தொம்போதுல.
இன்னும் அந்த ஒரு படம் அவர் அவர் கொடுத்த அடையாளம் தாங்க. நான் எல்லாரும் பகிரங்கமாக சொல்லுவேன், ஒரு அப்பா எப்படி ஒரு இன்சியல் கொடுக்குறாரோ அது மாதிரி. எங்கள் சூப்பர் ஹுட்டில் எங்கள் சௌத்ரி சார் வந்து எனக்கு ஒரு காட் ஃபாதரு. இவர் என் கூட பிறந்த அண்ணன், அதுக்கெல்லாம் மேலே ஒரு பெரிய அண்ணன் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி அவர் கொடுத்த அந்த அடையாளங்கள்ல எங்களுக்கெல்லாம் இன்னும் வாழ வச்சிட்ருக்கு, இருந்துகிட்ருக்கோம். அதை.